untuk menghujodong, mendapat saya gửjegal! this is my STEPHAN MIKE! 하네요, beras Job! you have to இந்த how sweet UK COME YOU GOT chanting let me get you again! Katakan! you will be to

பேச்சு நான் போன் ஆயினு சொன்னாரு கண்ணா வாங்க ஏற்பாடு செய்த பிள்ளைகளாக இருந்தால் உள்ள பிள்ளைகள் அப்படியா கா அண்ணே நடிரவிலர் நடிரவிலர் நம்ம தம்பி நம்ம முன்னக்கத்து சீரத்துக்கு ஒதுக்கிருங்க பாருங்க பாருங்க பாரு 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 பா தம்பி வரக்கூடாது நம்ம கண்ணு இடுப்பைய நீங்கடா அதுக்கு பக்கத்துல இருக்கு இடுக்குமகன் செல்றா ஆ இடுக்குமகன் செல்ந்து आकाश நோக்கி போறேன் கேளு அக்கா வரேன் வாங்க அசிலே செல்றோம் டேய் அசி மோனே மாட்டேங்கறேன் நம்ம கூட வாங்க செல்டு காையிருச்சு உங்களுக்குடான பால் நாடக்கு உங்களுக்குள்ள காடானொரு காவே வாட்டுக்கு நாட்டு என்ன வேணும் இப்போதே நாடி கொள்ங்க நாடி என்ன வேணானே வாட்டு கொள்ங்க காணாவேணும் நாட்டுக்கு நாங்க ஒரு மூணு ஆளுங்க இருக்கோம் அதப்படியே அந்த ஏட்ட காத்துங்க இந்த முறை தோட்டட்டம் எழோல் எட்டன் காட்டை நாடாச்சி நாடாச்சி இந்தல பேசணும் இந்த எட்ட சுத்துது இந்த ரெண்டு கிட்டயே சுத்து இந்த காசுக்கு பேக் சுத்து